நடிகை கவுதமி அளித்த நில மோசடி புகாரில் தற்போது கேரளாவில் 6 பேரை தமிழ்நாடு காவல்துறை கைது செய்திருக்கிறது. அவர்களை சென்னைக்கு அழைத்து வர நடவடிக்கையும் மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பான முழு விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் ரேவதி தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரேவதி, இந்த வழக்கு தொடர்ந்து வந்த பாதையை சொல்லுங்க.
அதாவது திருவள்ளூர் மாவட்டத்துல கோட்டையூர் என்ற இடத்துல வந்து நடிகை கவுதமிக்கு சொந்தமான 8.53 ஏக்கர் அளவுல நிலம் இருக்கிறது குறிப்பிடப்பட்டிருந்தது புகார்ல. அந்த புகார்ல என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, அந்த நிலத்தை வந்து விற்று வெறும் 4.1 கோடி ரூபாய் அளவிலே வந்து பணத்தை கொடுத்து மீதி பணத்தை ஏமாற்றியதாக சிலர் மீது வந்து காவல் நிலையத்துல புகார் தராங்க. இந்த புகாரானது மத்திய குற்றப்பிரிவுக்கு மாற்றப்படுகிறது. மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த புகார் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளும் போது 2015ஆம் ஆண்டு அந்த கோட்டையில் இருந்து இருக்கக்கூடிய இந்த நிலத்தை விற்பதற்காக சிலருக்கு அதிகாரத்தை வந்து கௌதமி கொடுத்திருக்கிறார். அந்த நபர்ல முக்கியமாக வந்து பலராமன் மற்றும் வந்து வழக்கில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள் வந்து மோசடி செய்திருப்பது தெரிய வருகிறது. குறிப்பாக என்ன பண்றாங்கன்னா, ஒரு 15 கோடி ரூபாய் அளவில் அந்த நிலங்களை விற்று வெறும் 4.1 கோடி ரூபாய் அளவிலேயே மட்டுமே வந்து பணத்தை கொடுத்தது வந்து தெரிய வந்திருக்கிறது. இந்த புகாரின் அடிப்படையில ஏற்கனவே வந்து பலராமன் என்ற குற்றவாளியை வந்து போலீசார் கைது செய்திருந்தாங்க. இந்த நிலையில தலைமறைவாக இருந்தக்கூடிய முக்கிய குற்றவாளியான அழகப்பன் என்பவரை வந்து தற்போது கேரளா திருச்சூரில் வைத்து வந்து மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்திருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பலராமன் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில நான் அழகப்பன் மற்றும் அவரது மனைவி நாச்சியம்மாள், சதீஷ்குமார் உள்ளிட்ட 6 பேரை தற்போது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கேரள மாநிலம் திருச்சூரில் கைது செய்து அந்த இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நாளை சென்னையை அழைத்து வந்து விசாரணை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றத்துல இதற்காக வந்து டிரான்சிட் வாரண்ட் கேட்டிருக்காங்க தற்போது.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ரேவதி.